எனக்கு பின்னால் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்களின் மீதுதான் உங்களால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியும் ஒரு நிலை இந்தியாவிலே ஏற்பட்டாலும் கூட ஒரு முஸ்லீம் கூட இந்தியாவிலே இல்லை என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட உங்களால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த முடியாது இது பொறிக்கிகளால் உருவாக்கப்பட்ட சட்டம் அல்ல இறைவனினுடைய புராணிய சட்டம் இந்த தேசத்தினுடைய தவிடு கூட தானியங்கி துப்பாக்கியாக மாறி சரிய சட்டத்திற்கு ஆதரவாக வெடிக்கும் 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 என்பதை மிக தெளிவாக நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் மோடி சரிய சட்டத்தை உங்களால்

வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வாங்கினான் இந்து அப்துல் அலமி இஸ்லாமி